என்ன யாரையுமே காணா? விளம்பரத்துக்கு நேரமாச்சு. செந்தில்ண்ணே சீக்கிரம் வாங்க, விளம்பரத்துக்கு போகணும். அட சீக்கிரம் வாங்கண்ணே. இவ்வளவு அன்பா கூட்டம் வரலையே, அவர் மாதிரி கூப்பிட்ட வேண்டியதான். ஏய் அறிவு கட்டவனே, புறக்கா தலையா பரங்கி தலையா, சீக்கிரம் வந்து வரடா, விளம்பரத்துக்கு போகணும்டா.
என்ன அடிச்சு விட்டீங்க?
பின்ன என்ன உன்னை கொஞ்சம் வாங்களா? ஆசையா அன்பா தம்பி முதலே கூப்பிட்டுல, அப்ப நீ போயிருக்கலாம்ல. சட்டி தலையா, சொறி பிடிச்ச சேன கிழக்கு தலையா, வேரிக்கா மாட்டியா, இப்படி வழக்கமா ஆராதனை அபிஷேகம் எல்லாம் செஞ்சா தான் நீ போவியா?
அதுக்காக இப்படி எட்டி உதைக்கிறது?
வேற எப்படி எட்டி உதைக்கிறது? எட்டி உதைக்கிறது இப்படித்தான் எட்டி உதைக்கணும்.
தம்பி தம்பி இதை சொல்லி வைப்பா.
புடிப்பா புடிப்பா அவனை.
சரி சரி சீக்கிரம் ஏறா.
ஏறா, ஏறி உட்கார்ற.
ஆ போங்கண்ணே.
சினிமா இப்பெல்லாம் ரொம்ப சிம்பிளா போச்சுப்பா. அட இவ்வளவு ஏன் இந்த வடச்சட்டி தலையில எடுத்துக்க, பின்னால் நோட்டீஸ் வாங்கிட்டு வர்றாங்களே பசங்க, அது மாதிரி ஒரு காலத்துல ஊர்ல நோட்டீஸ் வாங்கிட்டு இருந்த பையன் இன்னைக்கு நோட்டீஸே கொடுக்கற அளவுக்கு வசந்தர் இல்லையா?
நீங்க கூட தான் ஊர்ல ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப ப்ரொஜெக்ட்ல படம் ஓட்டுற அளவுக்கு வந்துடலையா?
நான் சொன்ன பதிலுக்கு நீ சொல்லுவியா?
நீங்க மட்டும் என்ன சொல்லலாமா?
எப்படா சொல்லுவ?
தேடுங்க.
என்ன சொன்ன?
ஐயா அண்ணா விடுங்கண்ணே, உலக சண்டை ஓஞ்சாலும் உங்க சண்டை ஓயாது போல் இருக்கு.
சில்லறையில போயா, சில்லறையில போயா, யோ போயா, போயா, யோ போயா.
ஏய் கவுண்டர் திறந்து கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு டிக்கெட் உள்ள வரல. என்ன கரெக்டா?
வர்றோம் போறவங்கள அஞ்சு பத்து மணினா சில்லறைக்கு எங்க போறது?
நீ வேலையில பொறுப்பா இருக்கிறவன் கேஸ் சில்லறை வாங்கி வச்சிருக்கணும்.
இவங்களுக்காக நான் பேங்க் போக முடியுமா?
ஏ அவங்க வந்து டிக்கெட் வாங்கினா உனக்கு சோறு.
ஓ அப்படி ஒண்ணு இருக்கோ.
தள்ளிடுறா. எத்தனை டிக்கெட்டுங்க?
மூட்டுக்கு என்ன?
ஆ ஒன்னு ரெண்டு மூணு. ஆ இதுல பாக்கி ரெண்டு ரூபா எழுதியிருக்கேன். இன்ட்ரோல பக்கம் வாங்கி தந்துக்குங்க போங்க. உங்களுக்கு எத்தனை டிக்கெட்டு?
சரியா அந்த பக்கடா ஐடியா முதல்லயே எனக்கு வராம போச்சே.
மூணு நாலு. ஆ இதுல அறுபது இருக்கேன். இன்ட்ரோல பக்கம் வாங்கி தந்துக்குங்க போங்க.
இருங்க ஐயா, எனக்கு பத்து கையா இருக்கு, ரெண்டு கை தான் இருக்கு. ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? ஒவ்வொருத்தரா வாங்க ஐயா.
இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. எல்லாரும் உள்ள உனக்கு வந்து படம் போடுவான். சீக்கிரம் சொல்லி வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
உனக்கு என்ன அவன?
ரெண்டு டிக்கெட் கூட மிச்சத்துக்கு ரெண்டு பாக்கெட் சாராயம் ஒரு பாக்கெட் ஊற அப்படியா?
அம்மா தாயி மகமாயி. அண்ணே நீங்களே சாமியை கும்பிட்டுட்டு படத்தை மாட்டுங்க, படம் சூப்பரா ஓடணும்.
அப்பா முருகா.
பின்னாடியே இவ்வளவு அழகா இருக்காளே, யாரது?
ఎవరు స్వామి?
நேத்து வரைக்கும் சுப்பையா சுப்பமா தானே வந்துகிட்டு இருந்தாங்க, நீ யாருமா?
వాళ్ళు మన మామగారు అత్తగారు, వాళ్ళు ఇంకా రారు, నేనే వచ్చాను. నాను నెల్లూరు ఎల్లమ్మ.
எல்லம்மா, உன் பேர் நல்லாவே இருக்குமா?
ఏమంటే మీరు ఈ థియేటర్ ఓనర్ గారా?
ஏறக்குறைய அப்படித்தான். நான் யார்த்தையும் வெளியே சொல்லிக்கிறது இல்ல.
అలాగా?
இங்க வருமா, நீ சின்ன பொண்ணு, புதுசா வேலைக்கு வந்திருக்க. என்ன நம்புற மாதிரி யாரையும் நம்பிராத. எல்லாரும் என்ன மாதிரி யோக்கியமா இருக்க மாட்டாங்க. அதுலயே குறிப்பா படம் ஓட்டுறானே ஓட்ட ஆபரேட்டர், அவனை மட்டும் நம்பவே நம்பாத.
அட பாவி,
அவன் ஒரு தேஞ்ச கார்பன்னு.
நான் தேஞ்ச கார்பனா?
ఏమిటి అది? నాకు అర్థం కానే లేదు.
கார்பன்ல தான் கரண்டே உண்டாகுது. இப்ப இத பத்தியா, இதான் ரெண்டு கம்பி, இதான் ரெண்டு கார்பன். இது அப்படி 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 டச் ஆகி படம் பளிச்சுன்னு தெரியும்.
అది ఎలాగండి?
இப்ப இதுதான் கார்பன் வச்சுக்கய்ய. இப்ப நான் உன்னை தொடுவேன், எப்படி இருக்குன்னு பாரு. இப்படித்தான். நீ என்ன தொடு, அப்படித்தான். கார்பனும் கார்பனும் சேர்ந்தா படம் பளிச்சுன்னு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா
பாதி வெள்ளையும் பாதி கருப்புமா ஒரு பன்னிக்குட்டி பிறக்கும்.
இனிமே தினசரி நீ தான் வேலைக்கு வரணும்.
டேய்
ஏய் வேலையை பாரு. நான் சொல்ல ஆபரேட்டர் சாரு அது வரதான். கும்பிடுங்க.
నమస్కారం అంటే
அது என்ன மண்டு?
தெலுங்குண்ணே.
சரி மண்டு, என்ன பண்ற?
புதுசாச்சா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எதை?
விநாயகர் இங்க ஊத்துறது, பவுடர் இங்க போடுறது.
ஆஹா, ஏண்டா அதே தொழில் செஞ்சுட்டு உங்களுக்கு தெரியாதா பினாயில் எங்க ஊத்துறது, பவுடர் எங்க போட்டு தேய்க்கிறதுன்னு? இந்த எச்சி துப்புனிய அதை இவன் மூஞ்சி கொஞ்சம் துப்பு, அப்போ சிகப்பா வரணும்னு பாப்பான். வா, ஒரே இடத்துல போட்டு தேய்ச்சிட்டு ரெண்டு, நீ இரண்டு.
వస్తానండి.
அது என்ன அந்த பொண்ணு கையை புடிச்சிட்டு பைப்ல தண்ணி அடிச்ச மாதிரி அடிச்சிட்டு இருந்த?
இல்லண்ணே, பவுடர் எந்த கையால போடணும்னு கேட்டுச்சு, அதுதான்.
ஒரு சிகப்பு தோலை பார்த்தா ஏன் இந்த அலைச்சல் அலையிற? உனக்கு பயந்துட்டே இந்த தியேட்டர்ல எல்லாம் கருப்பா வந்து உட்கார்ந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏமாந்த பொண்ணு கிட்ட நான் தான் தியேட்டர் ஓனருங்கிறது. நான் தேஞ்ச கார்பனா நானு?
சும்மா அண்ணே.
இங்க பாரு, அந்த கும்பலை பத்தி உனக்கு தெரியாது. அவங்க எல்லாம் யூனியன் வச்சிருக்காங்க. அவங்க ஊர் நாராம பாத்துக்குவாங்க. ஆனா ஒன்ன நார் அடிச்சிருவாங்க.
என்ன என்ன இப்படி பேசுறீங்க? எனக்கு தராதரம் தெரியாது.
அதான் உன் தராதரம் தெரியுத, கூட தூக்குறதுல இருந்து ஒழுங்கா நடந்துக்க, உன் நன்மைக்கு தான் சொல்றேன். போ. டேய் இங்க வா.
என்னண்ணே என்ன அடிச்சு பிடிங்க?
தேஞ்ச கார்பன் என்ன உதாரணம் கொடுத்த பாரு, அதுக்கு தான் இந்த அடி. போ பாரதேசி நாய்.
இந்த போட்டோவில் இருக்காள இவ பெரிய கொள்ளக்காரி. தன்னை பெரிய ராயல் ஃபேமிலின்னு சொல்லிக்குவா. சொந்த ஊரை கேட்டா டெல்லி, பாம்பே, கல்கத்தான்னு சொல்லுவா. இங்க இருக்கிற பெரும் பணக்காரங்களோட பழகிறது வழக்கம்.
டேய் கேட்டு திறந்து விடுடா, ஜனங்க வர்றாங்கல்ல, சும்மா ஏண்டா?
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க போன் இருக்கா?
ஒரே ஒரு மெக்க போன் இருக்குது, அது ஓட்டுங்க.
அது நீங்க டெலிபோன் கேட்டேன்.
ஐயோ, அது வில்லேஜுங்க, டெலிபோன்ல இருக்காது.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. நீங்க தான் இங்க ஆபரேட்டரா?
ஆமாங்க.
பிரிண்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஐயோ, இது பல ஊர்ல ஓடி தேஞ்ச பிரிண்டுங்க.
நீங்க பிரிண்டா?
எஸ், அதுங்க பாலு மகேந்திரா, அசோக் குமார், பாபு, நிவாஸ், சபாபதி, இப்படி பெரிய கேமராமேன்கள் எல்லாம் பிரைட்டா எடுத்து கொடுக்கறதுனால இங்க பிரைட்டா தெரியுதுங்க.
ரொம்ப பிரைட்டா இருக்குங்க. ஹலோ,
என்னடா தூசுனா உள்ளே எடுக்கிறது, இங்க என்ன வந்து?
கண்ணு தூசி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இதே படத்தை மெட்ராஸ்ல பார்க்கும்போது ரொம்ப டல்லா இருந்துச்சு, இங்க பார்க்கும்போது ரொம்ப பிரைட்டா இருக்கு. அதுக்கெல்லாம் உங்க திறமை தாங்க காரணம்.
ம், டேய் போட உள்ள பாடுவா. இது ஒரு சொறி நாய்ங்க. ஐயோ பாத்தீங்களா, நான் சொல்ல சொறி நாயின்னு அங்க நின்றுதான் புடவைய கடிச்சிருப்பானுங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
I am coming from Bombay.
Baby பாம்பேல இருந்து இங்க எதுக்காக வந்தீங்க?
பாம்பேல இருந்து வந்திருக்கேன். எங்க அப்பா இங்க ஒரு மில் கட்டுறாரு, அதுக்கு லேண்ட்ஸ் பார்க்க வந்தோம்.
உங்க அப்பா இந்த ஊர்ல மில்லு கட்டுறாரா?
ஆமா.
கட்டணும் கட்டணும்.
ஆமா, உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
சம்பளத்துக்கு நான் வேலை பார்ப்பனா? நான் என்ன சாதாரணமானவனா? எனக்கு இந்த ஊர்ல எக்கச்சக்கமான நிலவரம் எல்லாம் இருக்கு.
அப்படியே எவ்வளவு நல்லா இருக்கு?
ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் தேருங்க.
ஆ ம்
அது மட்டும் இல்லைங்க, ஒரு இருநூத்தி ஐம்பது ஒரு நகை எங்க அம்மா என்கிட்ட கொடுத்துட்டு செத்து போயிட்டாங்க. அப்புறம் எங்க அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி இப்படி சித்தப்பா பெரியப்பா ஒரு அஞ்சாறு பேருங்க.
ஆ ஓ
அவங்களுக்கு புள்ள குட்டி இல்லைங்க. அந்த சொத்து எனக்கு தாங்க. இவ்வளவு சொத்து எவ்வளவு கொடுத்து வச்சிருக்குதோ.
ஆமா, நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்க?
நான் வீட்டுக்கு ஒரே புள்ளையாச்சுங்களா, வாத்தியார் அடிச்சு போடுவாருன்னு என்ன பள்ளிக்கூடத்துக்கு கூட்டி போலீங்க.
ஆஹா ஓ,
அண்ணா மிஷின்ல என்ன வச்சாச்சு?
அப்ப சீக்காய் வச்சு தண்ணி ஊத்து.
சரி.
இந்த தியேட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த தேட்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு,
ஆமாங்க, அடிக்கடி வரேன்.
வாங்க.
பாய் பாய்
பாய் பாய் ஹாய். ஐயோ தண்ணி ஊத்துற சத்தம் கேக்குது. அடே வாங்க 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 வாங்க.
ஹாய்.
என்ன இவ்வளவு தூரம்?
எங்க டாடி கூட லான்ஸ் பார்க்க வந்தேன். அது என்னமோ தெரியலங்க, இந்த சைடு போகும்போதெல்லாம் என் மனசு தியேட்டர் பக்கமே இழுக்குது. ஹாய் ஹாய், நைஸ். இந்த ட்ரெஸ் உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
ஏய்
ஆமா, உங்களுக்கு பாம்பேல மெட்ரோ கோல்டன் மேயர் தெரியுமா?
ஐயோ, பாம்பே மேயர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஐயோ, அது இல்லைங்க, தியேட்டர். நீங்க நினைச்சா பாம்பே தியேட்டர்ல ஒர்க் பண்ணலாம். மெட்ராஸ்ல தேவி பாரடைஸ், சாந்தி, எங்க வேணாலும் ஒர்க் பண்ணலாம். எடுத்த உடனே மாசம் மூவாயிரம் ரூபாய் சம்பளங்க.
ஏய் பினாயிலே, நினைச்சாலே தலை சுத்துல. அப்புறம் நீங்க கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறீங்களா ஹாட் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறீங்களா?
உங்களுக்கு எது பிடிக்குதோ அதையே சாப்பிடுறேன்.
எப்படியா இந்தா ஓடி போய் ஸ்டால்ல ஜில்லுன்னு கூல் ட்ரிங்க்ஸ் ரெண்டு வாங்கிட்டு வா. அப்புறம் உங்க அப்பா மில்லு இங்கே. அட பாவி, அந்த மாதிரி பண்ணிடாதடா.
எந்த மாதிரி?
ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஒன்ன வாங்கிட்டு வந்துட்டு எங்கடா இன்னொன்னு அதான் இன்னொன்னு சொன்னீங்க. ரெண்டு கலரையும் முழுசா வாங்கிட்டு வந்துடுறா.
அண்ணே, அப்ப நான் சின்ன பையன், எனக்கு விவரம் பத்தாது.
ஆ
இப்ப நான் மெச்சூர்ட் ஆயிட்டேன்ல.
மெச்சூர்ட் ஆயிட்டியா? எப்படா புட்டு சுத்துறது?
என்ன பெரிய ஆள் ஆயிட்டேன்.
ஓ, அதுக்கு மெச்சூர்னு அர்த்தமா? இதெல்லாம் எனக்கு தெரியல. அப்பா ரெண்டையும் முழுசா வாங்கிட்டு வந்துருப்பா. டேய் ராயல் லுக்குடா, என் லைஃப் பிரச்சனைடா, உன் லைஃப் இல்ல.
சரி.
போ. என்னங்க உங்க அப்பா லேண்ட எதிரில் வாங்க சொல்லுங்க.
ஓ ஐயோ.
ఏమి சாமி అవసరంగా వచ్చారా? నేను வெளியில పోగட்டுమా?
சேச்சே, நான் அதுக்காக வரல, நான் வேற ஒரு வேலையா வந்தேன்.
ఏమి సామి ఇది? నేను అక్కడ పోయినప్పుడు అక్కడ వచ్చారు, ఇక్కడ వచ్చినప్పుడు ఇక్కడ వచ్చారు. స్వామి, మీ మనసులో ఏమో ఉంది.
உந்தி உந்தி நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கலாம்னு இருக்கேன்.
చెప్పు స్వామి.
செப்புறதுக்கு முன்னாடி அந்த ஓட்ட மிஷின் ஆபரேட்டர் கண்ணில் பற்றக்கூடாது. இல்லம்மா, என் மனசை திறந்து கேட்கிறேன், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ஒருவேளை நான் கருப்பா இருக்கணும்னு பிடிக்கலையா?
అదనాల ఏమి సామి, నెలకరి తారు ఎంత కరుపు, అది నాటుకు ఎంత తేవంగా ఉంది. అలాగనే నువ్వు నాకు.
ஆஹா, டாப்போ டாப்பு, வாசனை தூக்குதே.
கப்புடு தூக்கு, குப்புடு தூக்கு, கக்கூஸ் பின்ன எப்படி தூக்கு?
அந்த காலத்துல பாண்டிய மன்னன் பெண்களின் கூந்தலில் வாசம் உண்டான்னு கேட்டாரு. நான் மட்டும் அந்த காலத்துல இருந்தேன்னா கூந்தல்ல தான் வாசனை இருக்குன்னு அடிச்சு சொல்லியிருப்பேன்.
సామి అదంతా లేదు, నేను ఇక్కడ కూటెట్టిందల్లో అది ఎదినా మేల తెరిచిరుకో.
சேச்சா, அந்த வாசனைக்கு இந்த வாசனைக்கு எனக்கு தெரியாது. உன் மேல அத்தரு, சந்தனம், சவ்வாது, ரோஜா, மல்லிகை இதெல்லாம் அரைச்சு ஊத்துன மாதிரி ஒரு வாசனை.
பரதேசி நாய் எங்க நின்று என்ன பேசு பாரு.
పో సామి కురుంబు.
நீ என் மனக்கு அரும்பு, வெட்டி வேறு வாசம், வெடல் புள்ள நேசம்.
நாய
ஆபரேட்டர் சார் சொல்றாரு.
பேச. ஏண்டா எங்க பேச வேண்டிய வசனத்தை எங்கடா பேசுற? அரண்மனை அந்த புறத்துல பெட்ரூம்ல பேச வேண்டிய வசனத்தை கக்கூசுக்கு நடுவில் நின்று பேசிட்டு இருக்கிறிய. ஏண்டா காதுல கண்ணுதான் இல்ல, மூக்கு மாடா இல்ல? சரி சரி, இங்க நார்ந்தோடு இருக்கட்டு, ஊர் நாறதுக்குள்ள அவ கழுத்துல தாலி கட்டு.
எது தலையை கட்டுறதா? ஏன் தகுதி என்ன, அவ தகுதி என்ன?
என்னது தகுதியா? என்ன நீ பெரிய ராயன் ஒரு அஞ்சாறு கப்பல் வச்சிருக்கிற, அவ ஒரு ஒன்றரை கப்பல் வச்சிருக்கா, உங்களுக்குள்ள தகுதி பேதம் வந்துருச்சு. நாயை அரை டிக்கெட் கிழிச்சுட்டு ஒவ்வொரு ஆளா நீ உள்ள விடுற, அவ பினாயில் தெளிக்கிறா, ரெண்டு கழுதி ஒன்னா சேரக்கூடாதா?
அண்ணே, இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுறோம்ண்ணே. இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது.
எது ஒரு பொம்பளைய ஒரு நாள் தொட்டுட்டு நீ விட்டுருவ, அதை நான் பெருந்தன்மையா கண்டு கூடாது. பாத்தீங்களா ஐயா, ஒரு நாள் ஒரு பொம்பளைய தொடுறதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை. தாலி கட்டுறா.
சும்மா இருங்கண்ணே, எனக்கு வேற பொண்ணு பார்த்துருக்கேன், விளையாடாதீங்க.
வேற பொண்ணா? பாத்தியா சட்டி தலையன் வேலைய? கோபாலி எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரியும்டி.
யாரு சாமியா? என்ன சாமி மூக்க பிடிச்சிட்டு வருது?
வாசனை மூக்க தொலைக்குது. இந்தியாவுக்கே இந்த ஏரியாவில இருந்தா சென்ட் தயாராகி போகுது போல இருக்கு.
ரெண்டு சாமி, ரெண்டு
ரெண்டரை ரெண்டரை
சாமி, இதான் என் வீடு.
ஓஹோ, இதுக்கு பேர் தான் வீடா?
ஆமா சாமி, வாங்க சாமி, உள்ள உட்கார்ந்தே பேசலாம்.
உட்கார்ந்து பேசுறதா?
ஆமா.
மொத்தமா ரெண்டு பேர் நின்று பேசுறதுக்கே இடம் இல்ல. வேணா ஒண்ணு செய்வோம், ரெண்டு பேரும் படுத்துட்டு பேசுவோமா?
இல்ல சாமி, ரெண்டு சாமி, ரெண்டு.
அடிமை பெண் மாதிரி ஆகிட்டேன்.
குசுண்டி சாமி, குசுண்டி சாமி.
ஏற்கனவே மணக்குது, சுருட்டு தூக்கி போடியா.
சரி சாமி, என்ன சாமி விஷயம்?
எல்லாம் உன் பொண்ணு விஷயம் தான்.
என் பொண்ணு விஷயமா? வேலையெல்லாம் நல்லா செய்தா?
ஆ, வேலை பெரிய வேலை பார்த்துட்டான்.
என்ன சாமி மறைச்சு மறைச்சு பேசுது?
அது ஒண்ணு இல்ல, நம்ம தியேட்டர்ல முழு டிக்கெட் கொடுக்குறானே ஒரு அரை டிக்கெட்டு, அவனுக்கும் உன் பொண்ணுக்கும் லைட்டா லவ்.
பாயமுடா, என்ன கத்துற?
என்ன சாமி அபாண்டமா பேசுது? சாமி, எங்க பொண்ணு எங்க ஜாதியில தான் வாக்கப்படணும். இது எங்க ஜாதி தரமெல்லாம் ஒத்துக்காதே சாமி.
அவனும் உங்க ஜாதி ஐயா, நீங்க இங்க இருக்கிறீங்க, அவன் தியேட்டர்ல இருக்கிறான். சம்பந்தம்னா சாதாரண சம்பந்தமா? கவர்மெண்ட் ஜாப்பு, கை நிறைய காசு, அப்புறம் போனஸ் புண்ணாக்குன்னு பின்னால எவ்வளவோ வரும். அது மட்டுமா, அவன் டிக்கெட் கொடுத்தா தான் ஜனங்களே உள்ள வருவாங்க. கலெக்டரா இருந்தாலும் அவன் கதவை திறந்து விட்டா தான் உள்ள வர முடியும். அட இவ்வளவு ஐயா, அவன் பெல் அடிச்சா தான் நான் படமே ஓட்ட முடியுங்கிறேன். அவ்வளவு பெரிய உத்தியோகம்.
ஏன் சாமி அந்த டிக்கெட் கொடுக்குற சாமி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுமா சாமி?
அவன் ஒத்துக்க மாட்டான், அவனுக்கு நிறைய ஆஃபர் இருக்கு. அவனை நைஸா நம்ம தான் மடக்கணும். நீ என் கூட வா, நான் ஐடியா கொடுக்குறேன்.
சாமி சாமி தடுக்குது சாமி. சம்பந்தமே வந்துட்டு வெறும் வயித்தோட போக கூடாது, காசு சாப்பிட்டு போங்க.
உன் வீட்டுல காப்பியா வேணாம் ஐயா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை சாமி, வெறும் வயித்தோட போக கூடாது. இறக்கமா இங்க காப்பி கொண்டுட்டு வா சாமிக்கு, நல்ல கிளாஸா பார்த்து ஊத்தி கொண்டுட்டு வா.
இதுதான் நல்ல கிளாஸா?
சாமி இதான் என் மூத்த பொண்ணு. சாமி கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
டேய் தம்பி, என்ன யோசனை பண்ணுது? தம்பிக்கு நாம என்ன உதவி பண்ணலாம்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீ எதுக்கு யோசனை பண்ற?
நீங்க ரெண்டு பேரும் என்ன யோசனை பண்றீங்க? நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யலாம்னு யோசனை பண்றேன்.
தம்பி யார் அண்ணன்னு சொன்ன?
அண்ணா, உங்களை தான்.
உன்னை என்னைக்காச்சும் நான் தம்பின்னு கூப்பிட்டு இருக்கேன்னா உன்னை நான் எப்படி கூப்பிடுவேன்?
போட பரட்ட தலை அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
போடா போடா தேங்காய் மட்ட தலையா போடா. தம்பி, நீ என்ன யோசனை பண்றேன்னு எனக்கு தெரியுது. அந்த பொண்ணு நீ கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வர்றா, நீ தொட்டா ஒரு மாதிரி ஆயிடுறா. இதுக்கு பேர் தான்ப்பா லவ்.
இல்லண்ணே, அந்த பொண்ணை பார்த்தா அப்புறம் தெரியலையே.
யோ, எந்த பொண்ணு தான் எதுக்கு வந்துட்டு நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுவா. பொண்ணுனா அப்படி இப்படி தான் இருப்பான். நம்ம தான் ஓரஞ்சாரமா போய் புரிஞ்சுக்கணும். இந்த பார், நான் சொல்ற மாதிரி கேளு. ஒரு முளை பூவை வாங்கிட்டு போய் அவகிட்ட கூடு.
கொடுத்துட்டா
ஓ மேல பிரியம் இருந்தா அந்த பூவை தலையில வச்சுக்குவா. பிரியம் இல்லைன்னு வை, பூவை கீழே போட்டுருவா.
எதுக்குன்னா காசை செலவழிச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ கிள்ளியப்பழம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பொண்ணு போகும்போது கையை பிடிச்சிருக்க சொல்லுங்க. வெக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம். படான்னு அரைஞ்சான்னு வச்சுக்கோங்க.
செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம். பாத்தியா ஐடியாவை? பச்சை கலர்ல ட்ரௌசர் போட்டு கொச்சியா ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்கான்ப்பா. பார், உன் ஐடியாவெல்லாம் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரோட வச்சுக்க. இதெல்லாம் ஹீரோ ரேஞ்சு. இந்த பத்து பைசா பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது. ஏன்பா இவன் இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சரங்கு மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
அது உங்களுக்கு வியாதினே
போடா போடா. பாரு, ஓட முடியுதா பாரு பண்ணி. பாரு, நான் சொல்ற மாதிரி செய். இப்போ ஏய் அண்ணன் என்ன கூப்பிடாத.
அண்ணா.
నాను ఉన్న నెనచే, నీను ఎన్న నెనచే.
நான் கைய பிடிச்சேன்.
నాకు నిండా పని ఉంది.
இதை விட வேற வேலை என்ன இருக்கு?
వద్దు వద్దు.
ஐயோ,
సద్దయ్యా.
నిన్న ఏమి చెప్పినావు? పెళ్లి కొడుకని పిలుసొచ్చి
కక్కుసు ఉన్నారు అమ్మాయి గారు అంతరు అట్లా పొండి పొండి.
అమ్మాయిలంతా ఆ పక్క వెళ్ళు.
అవును, అబ్బాయి గారు అతరు మన బేక రండి.
ఎల్లమ్మా, ఏం చేస్తున్నావు? దొంగ మిఠాయి కర్రా.
మన ఏర్పాటు ఎట్లా ఉంది?
மாமனாராச்சுன்னு பாக்குறேன்.
చెల్లమ్మ బాగున్నారమ్మా? పురుష వీటిలో మంచి పేరు తీసుకోవాలి.
పెళ్లి కూడా పిలువయ్యా.
ఏమయ్యా మీ అల్లుడు పందెలాగా ఉన్నారు.
ఏమయ్యా అబ్బాయి గారు కూర్చోండి కూర్చోండి.
రండి ఇక్కడ కూర్చో.
ஏய், என்னடா எதுக்கு உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கானுங்க?
அதான் தெரியல.
మాపుల కొడుకు బాగున్నారు.
மாப்பிள சும்மா சொல்லக்கூடாது, உனக்கு அமைஞ்ச மாதிரி வேற எந்த மாப்பிளைக்கு மாமனார் குடும்பம் இப்படி அமையாது. நல்ல குடும்பம், பல்லுகளை விளக்கவும். பாரு வாய, ஒவ்வொருத்த வாயிலும் தென்னை வேற இத்து போன மாதிரி தாங்க முடியலடா சாமி. எங்க திரும்ப இது என்ன திடீர்னு கருப்பு?
திஷ்டி
யாருக்கு, உனக்கா இல்ல கூட வந்தவங்களுக்கா?
எனக்கு தான்.
டேய், லொல்லு பண்ணா செருப்படி வாங்குவேன். யார் அவன் பேதியாக உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கா? என்னடா
ఎందుకయ్యా కంగారు పడుతున్నావు?
ఉంటా ఉంటా.
அடுத்து என்னையா உங்க வழக்கம்?
మంగళసూత్రం తీసుకో తీసుకోయా.
தாலியா? சரி குடுறா. கட்டி மேல கட்டி மேல.
ఏమండి
ఏమిటి గట్టి మేడం?
ஓ, உங்களுக்கு புரியாதோ? கொட்டண்டி கொட்டண்டி. ஏய் கத்தாதீங்க. ஏய் ஏய், ஏன் அழுவுறீங்க?
మా కూతురికి పెళ్లి అయింది.
இவன் யார் நக்க போற நாயாட்டா? ஏய், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கு. இத நீ வாழ்க்கை பூரா அனுபவிக்கணும். என்ன விட்டுறாங்க அப்பா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. கல்யாணத்துக்கு நேரடியா வர முடியல, இதை எங்க ரெண்டு பேரும் சார்பா வச்சுங்க.
என்னய்யா பணம் தான் வாங்கியாச்சே, இன்னும் தலையை சொரிஞ்சிட்டு நிக்கிற?
என்ன விஷயம் சொல்லு.
அதெல்லாம் முதலாளி, எங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்க இவங்க சொந்தக்காரவங்க, ஆந்திராவை சேர்ந்தவங்க. மாப்பிள்ளை தியேட்டர்ல டிக்கெட் கொடுக்கறவர் தானே, ஒரு ஷோ பாக்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க.
ம்,
நம்ம தியேட்டரை பத்தி ஆந்திராவில ஓஹோன்னு பேசுறாங்களாம்.
అవును స్వామి.
அப்படியா?
டேய் டேய், ரொம்ப ரீல் விடாதீங்கடா. நம்ம தியேட்டர் என்ன சாந்தியா இல்ல தேவி பாரடைஸா ஆந்திரா வரைக்கும் பேசுறதுக்கு?
டேய், சின்ன சிறுசுங்க ஆசைப்படுது, ஒரு ஷோ போட்டு விடு போ.
ஐயோ, நான் அதுக்கு சொல்ல முதலாளி, இப்ப கக்கூசுக்கு தான் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரும் போடுறோம். இவங்க சொந்தக்காரங்க ஒரு தடவை தியேட்டருக்கு வந்து போயிட்டாங்கன்னா தியேட்டர்ல இருந்து என் ரூம் வரைக்கும் போடணும்.
இங்க பாருங்க, முதலாளி சொல்லிட்டாருல, இதுல நீங்க என்ன தலையிடுறது? முதலாளி இருக்காருன்னு பாக்குறேன், இல்லாட்ட நாரி பேர் நாரி.
ஏற்கனவே நாருன்னு தான்டா இது. என்ன நீ ரொம்ப பேசுற?
டேய் டேய் டேய்
பெரிய மைசூர் மகாராஜா அகர்பத்தி குடும்பம் ஒரு தடவை தியேட்டருக்குள்ள வந்து போயிட்டாங்கன்னா ஜவ்வாது கமகமானு மணக்கும்.
டேய் டேய்,
ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பார்த்தா லைசன்ஸ் கேன்சல் பண்ணிடுவான்.
இந்த பாரு, ஏதோ சொந்தக்காரங்க வராங்கன்னு ஆசைப்பட்டு கேட்கறான், ஒரு ஷோ போட்டு விடு போ.
டேய், சொந்தக்காரங்க மட்டும் வர்றாங்களா இல்ல வேற எதுவும் ஓட்டிட்டு வர்றாங்களா?
இல்ல இல்ல, சொந்தக்காரங்க தான் வராங்க. அவங்க வரும்போது படம் பளிச்சுன்னு தெரியணும். மிஷினை தொடச்சு வைங்க.
முதல்ல உன் சொந்தக்காரங்களை தொடச்சு கொண்டு வா.
நாலு சோப்பு வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
போ போ போ, கூட்டிட்டு வா.
வர்ற முதலாளி.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னால வந்த ஊமை படம் இருக்குது, நான் போட்டு விடுறேன். தேட்டர் தீ பிடிச்சி எரியுது, எல்லாம் ஓடாங்க ஓடாங்க ஓடாங்க. டேய் வாங்க.
என்னண்ணே
எப்படா மாமியார் வீடு வசதி?
என்ன கேக்குறீங்க? நீங்க பார்த்து கட்டி வச்சாலும் கட்டி வச்சீங்க. தினம் விருந்துதான். நல்ல குடும்பம்ண்ணே. பொண்ணுக்கு தங்கமான மனசு.
ஐயோ இப்ப எப்படி படுக்கலாம்? மாமியார் வீடு தானே?
அம்மா
நீ மாமியார் வீட்டுக்கு போவா, அங்கேயே படு, அதை நான் வேண்டான்னு சொல்ல.
ஆ
ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சட்டையை கட்டிட்டு குப்புறப்படுத்துறாத.
ஆ ஏன்?
ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க பண்ணி அடிக்கிற நாள்.
ஐயோ,
தெரியாம உன்னை பண்ணி நினைச்சு அடிச்சு குழம்பு வச்சு தின்ற போறாங்கடா.
ஹாய்,
ஹாய், டேய் நம்மாளு, அடடே வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க.
வாங்க. எங்க வந்தீங்க?
நான் டவுனுக்கு போயிருந்தேனா உங்க ஞாபகம் வந்தது, உங்களுக்காக கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்தேன்.
வரட்டும். ஐயோ, இது எதுக்குங்க?
நீங்க ஆப்ரேட் பண்ணும்போது கார்பனே பாக்குறீங்களா? உங்க ஐ டிஃபெக்ட் ஆயிடாது, ஐ மீன் கண்ணு கெட்டு போயிடாது. அதனால இனிமே நீங்க ஆப்ரேட் பண்ணும்போது இதை போட்டுட்டு தான் ஆப்ரேட் பண்ணணும்.
ஓ,
எங்க அப்பா மில்லு கட்டுறாருல, அதை பார்த்துட்டு வரேன். வரட்டுமா?
உங்க அப்பா மில்லு கட்டுறாருங்களா?
ஆ, Bye darling, பாய் பாய்.
பாய். ஓய் ஓய், பாத்தியாடா, எங்க மாமனாரு மில்லு கட்டுறாரு.
ரைஸ் மில்லா இருக்கேன்.
இருக்கட்டுமே, உன்னால பல்லே கட்ட முடியாது. டேய், இந்த கண்ணாடிக்கு பின்னால ஒரு காதல் காவியமே அடங்கி இருக்கு.
என்னண்ணே அது?
கணவனே கண்கண்ட தெய்வம்னு கேள்விப்பட்டிருக்கியா? என் கண்ணு கெட்டு போயிட்டா அவ கண்ணு கெட்டு போய் அதனால பின்னால அவ லைஃப் பாதிச்சிருமா. இதத்தான் கண்ணதாசன் எழுதியிருக்காரு, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு. எனக்கு அமைஞ்சது இப்படி, உனக்கு அமைஞ்சது பினாயிலும் பிளீச்சிங் பவுடர் தான். போ போடா. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த கண்ணதாசா நீ வாழ்க. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசா. என்ன நிலாவை பிடிக்கலாம்னு குரங்கு வந்து நிக்குது? டேய் படங்க. ஏய், எங்கடா உன் கண்ணை காணோம்?
கண்ணாடிக்கு உள்ள இருக்கு.
கண்ணாடி போட்டிருக்கியா?
யா
ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியடா, ஒரே கருப்பா இருக்கு. நீ எல்லாம் கண்ணாடி போடுறா ஒண்ணு வெள்ளையில போடு, இல்ல மஞ்சள்ல போடு, அப்பதான் தனியா தெரியும்.
அண்ணே, இந்த கண்ணாடிக்கு பின்னாடி நோ காதல் காவியமே இருக்கு.
கண்ணு இருக்கும். என்னப்பா அது?
பல பேர் கண்ணுப்பட்டு என் கண்ணு போய் அப்புறம் அவ கண்ணு போய் பின்னாடி அவ வாழ்க்கை பாதிக்கும் இல்லையா? அதனால என் ஒய்ஃப் வாங்கி கொடுத்தா நான் போட்டுக்கிட்டேன்.
ஓ
இது ஏன் நிம்மதிக்காக இல்ல, அவ நிம்மதிக்காக.
அப்படியாப்பா, சரி நீ போப்பா.
எஸ்.
ஏ தெலுங்கார பொம்பளை, டேய் அங்க துப்பு அங்க துப்பு.
ఏమి
இனிமே உன்னை வேலைக்கே வச்சுக்க மாட்டேன். உன் புருஷனுக்கு யாரு கருப்பு கண்ணாடி வாங்கி கொடுத்தது? அவன் கண்ணாடி போட்டுக்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? யானைக்கு நல்லெண்ணெய் பூசுன மாதிரி மினுமினு இருக்கு. நான் கிட்ட போய் பேச முடியல, நாத்த அடிக்குது. அவன மாதிரி ஆளுகள் கண்ணாடி போட்டா என்ன மாதிரி டீசென்டான ஆளுகள் இந்த ஊர்ல எப்படி கண்ணாடி போடுறது? அப்புறம் எங்களுக்கு தான் என்ன மரியாதை இருக்கு? இல்ல இந்த கண்ணாடிக்கு தான் என்ன மரியாதை இருக்கு?
అయ్యా, నేను తీసుకురాను స్వామి, వాళ్ళే తీసుకుని వస్తారు.
பின்ன யார் தீஞ்சது? அவனே தீஞ்சுக்கிட்டானா?
నేను వద్దని చెప్తాను, వాళ్ళు కేకనే లేదు.
அவன் கேட்கவே மாட்டான், கோக்கனா பையன்.
అందుకే నేను వాళ్ళ దగ్గర రెండు రోజులు మాట్లాడలే లేదు.
என்னது ரெண்டு ரோஜா பூ மாட்டி விட்டு கடிச்சு வச்சிட்டியா? அம்மா உங்ககிட்ட பேசினா பல்லு படெல்லாம் வலிக்குது. నువ్వు పొండి, నేను చూస్తాము.
వస్తానండి.
పొండి. పో. ఒరే గుర్రవాడే, ఇప్పుడే వస్తాన్రా, నిన్ను చంపేస్తాన్రా. ఒరే ఇక్కడ రాడా.
ஏமி எஸ், தாராளம் போட்டு பாருங்களேன்.
இது என்ன ஃபாரின் கிளாஸா? நான் கொஞ்சம் போட்டு பார்க்கலாமா?
ஐயோ ஐயோ, என்ன உடைச்சு விட்டீங்க?
உன் கண்ணாடிக்கு பின்னால் இருந்த காதல் கதை எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பினாயிலுக்கும் ப்ளீச்சிங் பவுடருக்கும் கருப்பு கண்ணாடி ஒரு கேடா? என்ன சொல்லு? அறுபது ஏக்கர்ல மில்லு, நான் கண்ணாடியும் போடலாம், காரு வச்சுக்கலாம். என்ன எதுக்கு என் கூட போட்டி போடுற? நான் வேற நீ வேற. இந்த லுக்கே ராயல் லுக்குடா. போடா போய் டிக்கெட் கொடு, சில்லறையை கையாடல் பண்ணிடாத. பாடுவா.
ஏன் கை கால்லாம் நடுங்குது?
இல்ல இந்த மாதிரி சீன்லாம் நான் படத்துல தான் பார்த்திருக்கேன், நேர்ல இப்பதான்.
அதான் தியேட்டர்ல யாருமே இல்லையே, இன்னும் ஏன் பயம்?
நீங்க ஒண்ணுங்க, அந்த கரும்பண்ணி எங்காவது ஓரமா ஒண்டி பாத்திரம்.
ஆமா, நிலத்தை எல்லாம் வித்துட்டீங்களா?
இன்னும் ரெண்டு நாள்ல வித்துருவேன். வித்துட்டு அந்த பணத்தெல்லாம் வச்சுட்டு என்ன செய்யறதுங்க?
உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் எங்கிட்ட இருக்கிற பணத்தையும் ஒன்னா சேர்த்து மெட்ராஸ்ல பெரிய தியேட்டர் வாங்கி உங்களை ஓனர் ஆக்க போறேன்.
என்ன ஓனராக்க போறீங்களா?
ஆமா,
ஐயோ, குடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. என்னமோங்க, உங்களை நம்பித்தாங்க இந்த காரியத்தில் நான் இறங்குறேன்.
நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
ஆனா ஒண்ணு, நாம இந்த ஊரை விட்டு போகும்போது யாருக்கு தெரியாம போகணும்.
ஆ ம் ஏங்க?
ராமர் வனவாசம் போகும்போது ஊர் மக்கள் எல்லாம் குறுக்க விழுந்து போகாதீங்க போகாதீங்கன்னு அழுதாங்களாம்.
ஆ
அதே மாதிரி இந்த தியேட்டருக்கு வர்ற ரசிகர்கள் எல்லாம் நான் போகும்போது குறுக்க விழுந்து அழுவாங்க.
ஆ
அதை நான் மறுக்க முடியுங்களா? அதை விட முக்கியம், இந்த தியேட்டர் ஓனர் என் காலை புடிச்சிட்டு அழுவாரு. அவர் எட்டி உதச்சிட்டு நான் வர முடியுங்களா?
ஆக மொத்தம் யாருக்குமே தெரியக்கூடாது.
ஆமாங்க,
ஓ, பயப்படாதீங்க, யாருக்குமே தெரியாது.
சொல்லாம கொள்ளாம போகணுங்க. இன்னொன்னுங்க, கடல்ல குதிச்சு ரெண்டு பேரும் நீச்சல் அடிச்சுட்டு போயிடலாங்களா?
ஆ ஓ
அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நனைஞ்சு ஈரம்பட்டு அப்படியே போய் என்னங்க.
சரிங்க.
நான்
என்ன சார் புது படத்துக்கு பாஸ் வாங்க இப்ப வந்துட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, இறக்கே அந்த பொண்ணு.
என்னது எங்க அண்ணன் கூட இருந்த அண்ணியை பிடிச்சிட்டு வரீங்க?
இந்த பொண்ணு பத்து பன்னெண்டு பேரை காதலிச்சு கல்யாணம் பண்ணி இவங்க சொத்தையெல்லாம் அபகரிச்சுட்டா. அந்த சொத்து எங்க வச்சிருக்கேன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா. சமீப காலமா இந்த தியேட்டர் ஆபரேட்டர் கூட தொடர்பு வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டோம். இப்ப அவரை விசாரிச்சா எல்லாம் தெரியுங்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். எங்க அந்த ஆபரேட்டர்?
ஆ, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். அவர் சாதாரணமா கேட்ட சொல்ல மாட்டாரு. புடிச்சு சப்பு சப்புன்னு ரெண்டு அப்பு அப்புன்னா உள்ளதெல்லாம் கக்கிடுவாரு. இருங்க கூட்டிட்டு வரேன்.
அண்ணே, நம்ம தியேட்டர்ல எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க மட்டும்தான் தனியா இருக்கீங்க. காலகாலத்துல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும். நடந்தெல்லாம் கெட்டவனா மறந்துருங்கண்ணே.
அத நான் எப்போ கெட்ட கனவா நினைச்சிட்டேன். இவ்வளவு அசிங்கம் நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு யாரு பொண்ணு கொடுப்பாங்க?
பொண்ணை பத்தி நீங்க என்ன கவலைப்படுறீங்க?
பின்ன அவங்க அம்மாவை பத்தி நான் கவலைப்பட முடியும்?
அதுல என்ன பொண்ணு இருக்குண்ணே, கவர்மெண்ட் ஷாப்பு, கை நிறைய சம்பளம், கார்பரேஷன்ல வேலை பார்க்குது.
ஆ ஆ
நீங்க மட்டும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க எனக்கு பிறக்கிற குழந்தைங்க தியேட்டர்ல ஒன்னா மண்ணா விளையாடுங்க.
ஆ ஆ
பொண்ணு சிகப்புன்னா சிகப்பு, ஆப்பிள் சிகப்பு.
யாரா அந்த பொண்ணு?
இவங்க அக்கா தான் என் மூத்த குழந்தையா.
ஓ ஏண்டா இவளோட அக்காவை நான் கல்யாணம் பண்ணிட்டா அப்ப மாப்பிள்ளை சீர் என்ன கொடுப்பாங்க? பினாயிலும் பிளீச்சிங் பவுடருமா?
பத்து பண்ணி கொடுப்பாங்கண்ணே.
அடிக்கும் கொட்டு வண்டி கொட்டு வண்டி.
అయ్యో కొట్టకండి, అయ్యో మన బాబా, నా బాబా, బాబా, బాబాని విడండి బాబా.
பின்னால வந்து மிதிச்சு போடுவேன். வராதடி வந்தேன்னா.